அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தை கிருத்திகை முருகன் பாதத்தில் இந்த ஒரு பொருளை வையுங்க, கடன் தீர்ந்து செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு இந்த தை கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாடாக நம்ம செய்யப்படக்கூடியது. தைப்பூசத்திற்கு முன்பாக வரக்கூடிய இந்த கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். பொதுவாக வருடத்தில் மூன்று கிருத்திகையை ரொம்ப சிறப்பாக நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்வோம். ஒன்று, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகையை நம்ம வழிபாடு செய்வோம். வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை, இதவும் ரொம்ப சிறப்பாக நம்ம வழிபாடு செய்வோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த தை கிருத்திகை அப்படிங்கிறது. ஏன் இந்த தை கிருத்திகையை ரொம்ப சிறப்பாக நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ப பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம். அப்போ இந்த தை மாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து சூரியன் உதயமாகக்கூடிய நேரம். அந்த ஆறு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி அந்த சூரியன் உதயமாகக்கூடிய நேரம். தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அந்த சூரிய உதயத்தின் போது கடவுளை வழிபாடு செய்வதற்கு காத்திருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த தை மாதம். அதனால இந்த தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம் முருகப்பெருமானை முறைப்படி விரதம் இருந்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்ன கேட்டாலும் முருகப்பெருமான் கொடுப்பார். அதனால கண்டிப்பா முருகப்பெருமானினுடைய அருளோடு உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே ஒரு சிறப்பான வருடமாக அமையும். அப்ப இந்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த கிருத்திகை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானின் திருவுருவப்படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி மலர்கள் அல்லது பன்னீர் ரோஜாக்கள், இந்த சிகப்பு நிறத்தினால் இருக்கக்கூடிய பூக்களை நம்ம முருகப்பெருமானுக்கு வச்சோம்னா கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாரம் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு கிருத்திகையும் இருக்கக்கூடிய காரணத்தினால மிக மிக சிறப்பான ஒரு நாள். இப்போது நாம் பூக்களை வச்சாச்சு. இப்போது தீபங்கள் ஏற்றுவது நான் எப்பொழுதும் சொல்கிறது தான். கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது எதனால் வந்தது அப்படின்னா, முருகப்பெருமான் ஆறு குழந்தைகளாக நம்மளுக்கு அவதரித்தார். அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க. அந்த ஆறு கார்த்திகை பெண்கள் இந்த நட்சத்திரத்தில் எங்களை முருகப்பெருமானை வழிபட்டாங்க அப்படின்னா எங்களை போல் அவங்களுக்கும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த கார்த்திகை பெண்கள் கேட்டதற்கு இணங்க இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால தீபங்கள் ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க ஏத்திக்கோங்க. இது நீங்க வெற்றிலை வச்சு ஏத்தலாம், சட்கோணம் வச்சு ஏத்தலாம், எதுவுமே இல்லை. ஒரு பூஜைக்கு உண்டான ஒரு பாக்குத்தட்டு கூட எடுத்துக்கோங்க. அதுல ஆறு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஆறு பூக்கள் வச்சு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிறது தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் அப்படிங்கிறது சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். ஆறு வகையான நெய்வேத்தியங்கள் செஞ்சு வச்சும் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பாராயணம் பண்ணுங்க. அதற்கு அடுத்தது கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் கடன் தீர்ந்து கோடி கடனையும் நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நாம் செய்யணும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிகப்பு நிற துணி அல்லது பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒரு முடிச்சா நம்ம முடிச்சுக்க போகிறோம். அதனால் அதற்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஒரு துணியை வெட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை நல்ல முழுமையாக இருக்க வேண்டும். எந்த கிளியலும் அழுகலும் இல்லாமல் காம்பு நுனி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து சுக்கு, இந்த சுக்கு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தது. எப்படி சொல்லுவாங்கன்னா, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு பழமொழியை சொல்லுவாங்க. அதற்கிணங்க இந்த சுக்கு ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதற்கடுத்தது ஆறு ரூபாய் நாணயம். இது ஒரு ரூபாய் நாணயமாக வச்சுக்கலாம், மூணு ரெண்டு ரூபாய் நாணயமாக வச்சுக்கலாம், ஒரு அஞ்சு ரூபாய், ஒரு ஒரு ரூபாய், இப்படி எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் ஆறு ரூபாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஒரு முடிச்சா முடிச்சிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து வறுமை நீங்கி செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு மனதார முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே முருகன் பாதத்தில் வச்சிருங்க. அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் இல்லையா? இல்லைன்னா நீங்கள் ஒரு இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா, அந்த கடன் தீர்ந்த பிறகு இந்த முடிச்ச அப்படியே உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று உண்டியல்ல அப்படியே போட்டுடுங்க.
இல்லை நாங்கள் வந்து ரொம்ப வெளிநாட்டில் இருக்கோம், வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், இங்கே முருகன் கோவில் கிடையாது, நாங்கள் ஆனால் கடன்லாம் அடைச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை ஏதாவது பூஜை பொருட்கள் வாங்கிக்கோங்க. அந்த வெற்றிலையையும் அந்த சுக்கையும் கால்படாத இடத்துலையோ அல்லது நீர்நிலைகள்லையோ போட்டு விடுங்கள். இப்படி இந்த தை கிருத்திகையை இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனும் உடனடியாக தீரும். ஏன்னா இந்த கடன் பிரச்சனை தான் இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பிரச்சனை. இந்த பணப்பிரச்சனை அனைத்தும் தீர்ந்துடுச்சு அப்படின்னா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு கஷ்டம் தீர்ந்தது அப்படிங்கிறது தாங்க நம்பிக்கை. நம்ம இந்த கடனால் பல பிரச்சனைகளை சந்திச்சிட்ருப்போம். அப்போ இந்த பணப்பிரச்சனை சரியாயிடுச்சு அப்படின்னா முக்காவாசி பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ கண்டிப்பாக கடன் தீர்ந்து செல்வம் பெருகும். இந்த கடன் தீரணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பணப்பற்றாக்குறையினால தான் கடனே வாங்குகிறோம். அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு வருமானங்கள் அதிகரிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கணும். அதன் மூலமாகத்தான் நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்க முடியும். அப்போ கடன் பிரச்சனை தீர்ந்து வறுமை நீங்கி செல்வம் பெருகக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை இன்றைய தினம் செஞ்சு பாருங்க. நிச்சயம் முருகப்பெருமான் கை மேலே உங்களுக்கு பலன் கொடுப்பார். முருகன் மேல் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை இன்றைய தினம் நீங்கள் செஞ்சு பாருங்க. எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். செவ்வாய் ஓரை நேரத்துலையும் செய்யலாம். அதாவது இரவு நேரத்தில் வரக்கூடிய அந்த எட்டுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஓரை நேரத்திலையும் இதை செஞ்சு பாருங்கள். கை மேலே நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.